ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. காற்றோட்டம் இல்லாத இடத்தில் இருந்ததால் மூச்சித் டேஸ் ஏற்பட்டது. மூச்சித் அப்படின்னா திணறல் தான், அது திணறல் போட்டுடலாம். மூச்சு திணறல் ஏற்பட்டது. சரி, ஒன்று மேலிருந்து கீழ் தீல ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். உறுதியாக, உறுதியாக தீல எல்லாம் போடலாம். திண்ணமாக, திடமாக, திட்டவட்டமாக. இங்கே ஏழு எழுத்து இருக்குது. திட்டவட்டம் வரலாம். திண்ண திண்ணமாக போட முடியுமான்னு தெரியல. சரி, நீங்கள் இதை ஏழு பார்த்துடலாம், தெரிஞ்சிடும். ஏழு பதினாறு பார்த்தா தெரிஞ்சிடும். ஏழு இடமிருந்து வலம். கியூ தமிழில், கியூ வந்து தமிழ்னு போடலாம். வரிசை, வரிசை. அப்போது தீ வேன் இருக்குது. ஒன்று மேலிருந்து கீழ் உறுதியாக திட்டவட்டம் சரியாக இருக்கும். திட்டவட்டம், திட்டவட்டம். சரி, அப்படியே இந்த சின்ன வார்த்தைகள்லாம் முடிச்சுட்டு போயிடலாமா? நான்கு மேலிருந்து கீழ். முதல் எழுத்து ஈ எனில் தொல்லை என்பதன் வேறு சொல் கிடைக்கும். முதல் எழுத்து ஈல ஆரம்பிக்குமா, சைல முடியுமா? தொல்லைக்கு இன்னொரு பேர் என்னது? இம்சை. இப்படி போட்டால் வரும் இம்சை. சரி, நான்கு இம்மில் முடியுது. அப்போ ஆறு வலம் இருந்த இடம். படித்து பெறுவது, படித்து பெறுவது பட்டம். சரி, ஐந்து கீழிருந்து மேல் டல்லுன்னு இருக்குது. என்னது டல்லாக இருக்குது? வெடிச்சத்தம். ஓ, வெடிச்சத்தம் சொல்ல வராங்களா? டமால். ஏய், எங்கள் ஊர்லெல்லாம் பட்டாசு படார்னு தான்ப்பா வெடிக்கும், இந்த ஊரில் மட்டும் டமால்னு வெடிக்குதான். சரி, அப்படியே ரெண்டு மேலிருந்து கீழ் பார்க்கலாம். படைத்தலைவன், படைத்தலைவன் வந்து சைபால். சாரி, சிறங்கு பழையீங்க பா வருது. தளபதி போட்டுடலாம், தளபதி. சரி, ரெண்டு இடமிருந்து வலம் தேல ஆரம்பிக்குது. பிறருக்கு தெரியாதபடி ஒளிந்து இருப்பது, ஒளிஞ்சிட்டு இருக்குதுக்காம்பா, அது பேர் என்னது? த தலைமறைவு. அது அப்பப்போ படிப்போம்ல, தலைமறைவு. எங்கேயாவது ஓடி போய் ஒழிஞ்சிக்குவாங்க தப்பு பண்ணிவிட்டு. இப்போ கூட வந்து ஒரு எம்எல்ஏ மருமகன் மருமகள், சி மருமகள் மகன் இவங்கெல்லாம் எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு தலைமறைவாக அப்புறம் போலீஸ் கைது பண்ணாங்கன்னு படிச்சிருப்போம். சரி, மூன்று கீழே இருந்து மேல் ஊன்னு இருக்குது. நான்கு புறமும் நீர் சூழ்ந்திருக்கும் நிலப்பகுதி. நான்கு பக்கம் தண்ணி இருந்துச்சுன்னா தீவு. மூணு பக்கம் இருந்ததுன்னா அது பேர் என்னது? தீபகற்பம். சரி, ஒன்பது கீழிருந்து மேல் மேலே முடியுது. அவன் வாழ்க்கை இது நிறைந்தது கலைந்துள்ளது. அவன் வாழ்க்கை எதுவோ நடந்திருக்குப்பா. என்ன நடந்தது? மா வருது.
அவன் வாழ்க்கை வாழ்க்கை மர்மமா? சரிங்க, பார்த்துடலாம். எட்டு இடம் இருந்து வலம். தீ பார்த்தா தெரிஞ்சிடும். லக்குமி தேவி, லக்குமி தேவிக்கு இன்னொரு பெயர் தீயில ஆரம்பிக்குது. திருமகள் தான், திருமகள். பதினொன்று கீழிருந்து மேல் வீதி, வீதி வந்து தெரு. ம மேன் இருக்குது. மம மம அவன் வாழ்க்கை இது நிறைந்தது, கலைந்துள்ளது, மர்மம் நிறை நிறைந்தது தான் போடலாம். ம இர் கலைந்திருக்கின்ற வார்த்தை ம இம். ஸோ மர்ம நிறைந்தது அப்படின்னு வந்திருக்குது. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? பதிமூன்று கீழிருந்து மேல் கால முடியுது. பதிமூன்று வீடு டேஸ் விற்க இங்கு அணுகவும். வீடு வாங்க விற்க இங்கு அணுகவும். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. இது இது ஒரு படத்தில் பார்த்திபன் வடிவேலு போடுவாங்க தெரியுமா, இங்கே நல்ல மீன்கள் விற்கப்படும். அதே மாதிரி இதை கூட சொல்லலாம், வீடு வாங்க விற்கன்னு போடுறாங்க. நல்லா பாருங்கள், வீடு வாங்க விற்க இங்கு அணுகவும். பின்ன இங்கே அணுகாமல் பக்கத்து கடைக்கு போவாங்க, இங்கே அடியா அப்படின்வாங்க. அப்புறம் வீடு வாங்க விற்க, வீடு விற்காம மாடா விற்கிறீங்க, வீடு அடி அப்படின்வாங்க சொல்லலாம் நீங்கள். அப்புறம் வாங்க விற்க அணுகவும், பின்ன வாங்க விற்க அணுகாமல் வாங்க விற்க அணுகாமல் வேறு எதுக்கு அணுக போகிறாங்க? அடியா வாங்கிய அடி விற்கையும் அடி, அணுகவும் போட்டிருக்க, எதுக்கு அணுகணும் உன்னை, சும்மா போர்டை வச்சுட்டு அணுகவும் அணுகவுங்கிற பொழுது போடியா, அதையும் அடின்ட்டுருவாங்க. ஸோ அதே மாதிரி இதையும் போடலாம். வீடு வாங்க விற்க அணுகவும். பன்னிரெண்டு இடமிருந்து வலம். ஒரு நாள் டேஸ் ஒரு நாள் வருவார். படகோட்டி பட பாடல். ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார் ஒவ்வொரு நாளுமே. இது புரட்சி தலைவர் பாட்டே போகிற மாதிரி இருக்கும். சரி, இருபத்தி நான்கு கீழே இருந்து மேல் இருள முடியுது. பொருள் வாங்குவோர், பொருள் வாங்குவோர் வந்து நுகர்வோர், நுகர்வோர். சரி, அப்படியே அப்படியே எங்கே போயிடலாமா? பதினாறு வலம் இருந்த இடம். மூச்சு பயிற்சி வகை ஒன்று. மூச்சு பயிற்சி வகையாம்பா, என்ன பண்ணுற, என்ன வகை இது? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து நாடி சுத்தின்னு பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூக்கை முடிப்பாங்க, இன்னொரு மூக்கு வழியாக காற்று உள்ளே எடுத்து அடுத்த மூக்கு வழியாக வெளியே விடுவாங்க. இப்படி மாற்றி மாற்றி மூக்கில் இழுத்து இந்த மூக்கில் இழுத்து அந்த மூக்கில் விடுறது, அந்த மூக்கு துவாரத்தில் இழுத்து இந்த மூக்கு துவாரத்தில் விடுறது. நான் கூட கேட்பேன், இது எதுக்கு ஏன் மாற்றி மாற்றி சுற்றி சுற்றி பண்ணிகிட்ருக்கேன்? ஒரே மூக்கில் இழுத்து ஒரே மூக்கில் விட வேண்டியது. நான் மூக்கில் எடுத்து அந்த மூக்கில் விடுறது, அப்புறம் மூக்கில் எடுத்து வாய் வழியாக காற்று விடுறது, காற்று வாயில் இழுத்து மூக்கில் விடுறது, இப்படி மாற்றி மாற்றி விட்டுட்டு விட்டு எதுக்கு தொல்லை பண்ணால் அதெல்லாம் இல்லை, அது நாடி சுற்றி நாங்கள் சுத்தம் பண்ணுறோம் அப்படின்வாரு. இது அது மாதிரி ஏதோ ஒரு பயிற்சியாக இருக்கும் போல இருக்குது. இம்மு. சரி, நீங்கள் ஒவ்வொன்றா போட்டு வரலாம். பதினாலு மேலே இருந்து கீழ். இதன் மீது மோதினால் மண்டை தான் உடையும், பாறையில் மோதினால் மண்டை உடையும். பாறை அது பாறையா கல்லா என்ன சொல்ல வராங்க இருங்க. பதினேழு இது வீசி மீன் பிடிப்பர், வலை வீசி மீன் பிடிப்பர், வலை. பதினைந்தும் பார்த்துடலாம். பதினைந்து மேலிருந்து கீழ். யாதும் ஊரே டேஸ் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
இருபதையும் பார்த்துடலாம். பசி டேஸ் அறியாது, பசி ருசி அறியாது. இருபத்தி ஒன்று இம்ல முடியுது. ஆரோக்கியம், ஆரோக்கியம் என்ன போடலாம்? நலம், சுகம், என்ன போடலாம்? நலமா சுகமா? இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல். எதையும் பிள்ளையார் டேஸ் போட்டு துவங்கை, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. சரி, அப்போ இது வந்து சுகம்தான், சுயம்னு இருக்குது. ஆரோக்கியம் இருபத்தி ஒன்று வந்து சுகம் போட்டுடலாம். சரி, இங்கே வந்து இதையும் பார்த்துடலாம். பத்து மேலிருந்து கீழ். மூத்த சகோதரன், மூத்த சகோதரன் அண்ணன், தமையன். பத்து இடமிருந்து வலம் பார்க்கலாம். கோழி டேஸ் காக்கும், கோழி புதையலையா காக்கப் போகிறது, அடை காக்கும், அடை. அப்போது பத்து மேலிருந்து கீழ் மூத்த சகோதரன் ஆன்னு ஆரம்பிக்குது, மூணு எழுத்துல போடணும். அண்ணன் வராது, அண்ணா போடலாம், அண்ணா. சரியா? நாயா இம்னு இருக்குது. அந்த நாயம் வந்து அந்த நியாயம். பத்து பதினாறு வலம் இருந்த இடம். மூச்சு பயிற்சி வகை ஒன்று நாயா. பிராணாயாமம், பிராணாயாமம், பிராணாயாமம். சரி, பதினெட்டு கீழ் இருந்து மேல் ரா இருக்குது. எடை போட உதவுவது கடைசி எழுத்து இல்லை. இது வந்து தராசு, தரா சு வந்து இல்லை. சரி, இருபத்தி ரெண்டு கீழே இருந்து மேல் பீல் இருக்குது நடுவில், என்னன்னு பார்க்கலாம். அவனுக்கு டூர் செல்வதற்கான டேஸ் இல்லை, அதிர்ஷ்டம், பிராப்தம் இல்லை. இல்லை, பிராப்தம் போட முடியாது. பி இல்லையாம்பா டூர் செல்வதற்கு. இதை பார்த்துடலாமா? பதினெட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். அவன் வச்ச குறி டேஸ், வச்ச குறி தப்பாது, இப்பின்னு இருக்குது. இருபத்தி ரெண்டு அவனுக்கு டூர் செல்வதற்கான டேஸ் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை. அவனுக்கு கொடுப்பினை போடலாமா? கொடுப்பினை இல்லை. சரி, அப்படியே இருபத்தி மூன்று பார்க்கலாம். வலம் இருந்த இடம். தோல்விக்கு இது செய்து கொள்வது தீர்வாகாது, தோல்விக்கு தற்கொலை செய்து கொள்வது தீர்வாகாது. தூதான் இருக்குது. பத்தொன்பது மேலிருந்து கீழ். இதோடு நாக இதனுடன் நாகம் சேர்த்தால் உலோகம் ஒன்று கிடைக்கும், துத்த நாகம். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, அப்படியே வேகமாக கேள்வி பதில் சொல்கிறேன். சரி, பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் ஒன்று. காற்றோட்டம் இல்லாத இடத்தில் இருந்ததால் மூச்சு டேஸ் ஏற்பட்டது, மூச்சு திணறல் ஏற்பட்டது. ரெண்டு, பிறருக்கு தெரியாதபடி ஒளிந்திருப்பது தலைமறைவு. ஏழு, கியூ தமிழில், கியூ வந்து தமிழ்னு போடலாம், வரிசை. எட்டு, லக்குமி தேவி, லக்குமி தேவி வந்து திருமகள். பத்து, கோழி டேஸ் காக்கும், கோழி அடை காக்கும்.
பன்னிரெண்டு ஒரு நாள் டேஸ் ஒரு நாள் வருவார் படகோட்டி பாடல். ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார். பதினெட்டு அவன் வச்ச குறி டேஸ் வச்ச குறி தப்பாது. இருபது பசி டேஸ் அறியாது, பசி ருசி அறியாது. வேர் is that? இங்கே இருக்குது. அப்புறம் வந்து இருபத்தி ஒன்று ஆரோக்கியம், இது வந்து சுகம். வடமிருந்து இடம் ஆறு படித்து பெறுவது, படித்து பெறுவது பட்டம். பதினாறு மூச்சு பயிற்சி வகை ஒன்று, இது வந்து பிராணாயாமம். அப்புறம் வந்து பதினேழு இது வீசி மீன் பிடிப்பர், வலை வீசி மீன் பிடிப்பர். ப இருபத்தி மூன்று தோல்விக்கு இது செய்து கொள்வது தீர்வாகாது தற்கொலை. மேலிருந்து கீழ் ஒன்று உறுதியாக திட்டவட்டம். இரண்டு படைத்தலைவன் தளபதி. நான்கு முதல் எழுத்து ஈ எனில் தொல்லை என்பதன் வேறு சொல் கிடைக்கும். இம்சை. இங்கே போட்டனே, இதோ இருக்குது இம்சை, இம்சை. அடுத்தது பத்து மூத்த சகோதரன் அண்ணா. அடுத்தது பதினான்கு இதன் மீது மோதினால் நம் மண்டைதான் உடையும், இது வந்து மலை. பதினைந்து யாதும் ஊரே டேஸ் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர். பத்தொன்பது இதனுடன் நாகம் சேர்த்தால் உலோகம் ஒன்று கிடைக்கும், துத்த நாகம். கீழிருந்து மேல் மூன்று நான்கு புறமும் நீர் சூழ்ந்திருக்கும் நிலப்பகுதி தீவு. ஐந்து வெடிச்சத்தம், வெடிச்சத்தம் டமால். அடுத்தது ஒன்பது அவன் வாழ்க்கை இது நிறைந்தது கலைந்துள்ளது, மர்மம் நிறைந்தது. இது வந்து ம இரு இம்மு மேனு போட்டிருக்கேன். இரு மாவை நீங்கள் எப்படி வேணால் மாற்றி போட்டுக்கலாம், இரும் இம்மியும் எப்படி வேணால் மாற்றி போட்டுக்கலாம். சரி, பதினொன்று வீதி, வீதி வந்து தெரு. வீடு டேஸ் விற்க இங்கு அணுகவும், வீடு விற்க வாங்க விற்க இங்கே அனுபவம், வாங்க இங்கே இருக்குது. அடுத்தது பதினெட்டு எடை போட உதவுவது, கடைசி எழுத்து இல்லை, இது வந்து தராசு, கடைசி எழுத்து இல்லையா, இங்கே இருக்குது தராசு, தரான்னு வரும். இருபத்தி ஒன்று எதையும் பிள்ளையார் டேஸ் போட்டு துவங்கு, பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கு. இருபத்தி ரெண்டு அவனுக்கு டூர் செல்வதற்கான டேஸ் இல்லை, அதிர்ஷ்டம் கொடுப்பினை. அடுத்தது இருபத்தி நான்கு பொருள் வாங்குவோர் நுகர்வோர். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு என்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்படியே சப்ஸ்கிரிப்ஷனை தட்டி விட்டுருங்க, லைக்ஸை தட்டி விட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அறிஞ்சவங்க, அறியாதவங்க, புரிஞ்சவங்க, புரியாதவங்க எல்லாருக்கும் வந்து ஷேரும் பண்ணிடுங்க இந்த வீடியோவை. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.